ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தசாவதாரத்துல ஸ்ரீ Rama அவதாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராவணனால சீதை கவரப்பட்டதுக்கு அப்புறமா ராமனும் லட்சுமணரும் ஆசிரமத்துல வந்து பாக்குறாங்க. சீதா தேவி அங்க இல்லாத காரணத்தினால கொஞ்ச தூரம் நடந்து வர்றாங்க. சீதையினுடைய அணிகலன்களை பாக்குறாங்க. அதை எடுத்துட்டு கொஞ்ச தூரம் போனோடனே ஜடாயு பகவான் விஷயத்த சொல்றாரு. ராவணன் சீதா தேவிய தூக்கிட்டு போயிட்டான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு தன்னுடைய உயிரை விட்டுறாரு. விட்ட உடனேயே ராமரும் லட்சுமணரும் அவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போறாங்க. அப்படி போகும்போது ரிஷ்யமுகம் அப்படிங்கிற ஒரு காட்டுக்கு போறாங்க. ரிஷ்யமுக காட்டுக்கு போறாங்க. அந்த ரிஷ்யமுக காட்டுல சுக்ரீவன் தலைவனாக இருந்து ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக இருப்பவர் யாருன்னா ஹனுமன். ஹனுமன் வந்து சுக்ரீவனுக்கு வலது கை மாதிரி உதவியாளன், நண்பன், மந்திரி எல்லாமுமாக இருக்கக்கூடியவர் அவர். அப்படி இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ள போன உடனே முதல்ல அவங்க சந்திக்கிறது ஹனுமனை தான். ஹனுமனை பார்த்த உடனே ஹனுமன் அவங்க அவங்கள பார்த்த உடனே அவங்க முகத்துல ஒரு தெய்வீக கலை தெரியுது. அந்த தெய்வீக தன்மையை பார்த்த உடனேயே ஹனுமன் வணங்கி, நீங்க யாரு இந்த காட்டுக்கு புதுசா இருக்கீங்களே, வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாரு ஹனுமன். அப்போ ராமராகப்பட்டவர் விஷயங்களை பூரா சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா என்னுடைய தலைவன் சுக்ரீவன்ட்ட நான் கூட்டிட்டு போறேன் வாங்க அப்படின்னு சொல்லி ராமரையும் லட்சுமணரையும் சுக்ரீவன் கிட்ட கூட்டிட்டு போறாரு ஹனுமன். சுக்ரீவனும் அவங்கள அன்போடு உபசரிச்சு அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்து அவங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறார் சுக்ரீவன். சுக்ரீவன் தெரிஞ்சதுக்கு அப்புறமா சுக்ரீவனுடைய கதைய ராமர்கிட்ட சொல்றாரு சுக்ரீவன். என்ன சொல்றாருன்னா, என்னுடைய அண்ணன் வாலி என்னுடைய மனைவியையும் நாட்டையும் அபகரிச்சுட்டு இப்படி விட்டுட்டாரு. நானும் மனைவியை பறி கொடுத்துட்டு இருக்கேன். அதாவது பாருங்க, ராமரும் தன்னுடைய மனைவியை பறி கொடுத்துட்டு வந்திருக்காரு. சுக்ரீவனும் தன்னுடைய மனைவிய தன்னுடைய அண்ணன் கிட்ட பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிறாரு. அப்ப ரெண்டு பேரும் விஷயத்த பரிமாறிக்கிறாங்க. ராமர் சொல்றாரு, உன்னுடைய மனைவிய இங்க அழைச்சு வர்றதுக்கு நான் உனக்கு உதவி பண்றேன். உன்னுடைய நாட்டையும் உன்னுடைய மனைவியும் நான் உனக்கு மீட்டு தருகிறேன் அப்படின்னு ராமபிரான் சொல்றாரு. உடனே சுக்ரீவன் சொல்றாரு, நானும் உங்களுடைய மனைவியை காப்பாத்துவதற்காக எங்களுடைய படை அனைத்தையும் நான் கொடுத்து உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாருமே வானரங்கள், வானரங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்ப ராமபிரான் சொல்றாரு, நீ போய் உங்க அண்ணன் கிட்ட சண்டைக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இவர் பயப்படுறாரு, இல்ல ஆஹ் வாலி வந்து நிறைய சக்தி உள்ளவர், அதனால என்ன கொன்றுவாரு, நான் போனேன்னா என்னை கொன்றுவாரு, என்னுடைய பலம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால நான் போனேன்னா என்னை கொன்றுவாரு, எனக்கு பயமா இருக்கணும்னே. இல்ல நீ கூட்டிட்டு வா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Rama தைரியம் சொல்லி அனுப்புவாரு. அதே மாதிரி இவரும் கிஷ்கிந்தை, அந்த அந்த இடத்தோட பேரு கிஷ்கிந்தை, கிஷ்கிந்தை போய் வாலி வெளியே வா, போருக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. அதே மாதிரி வாலியும் கோவத்தோட வந்து ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஆனா இந்த காட்டுக்குள்ள Rama உம் லட்சுமணனும் மறைஞ்சு நின்னுக்கிறாங்க. எதுக்காக? வாலியை கொல்றதுக்காக. ஆனா ரெண்டு பேரும் உருவத்திலையும் உடையிலையும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இவங்களால கண்டுபிடிக்க முடியல Rama னால. ஏன்னா உதவி செய்ய போறோம்னு சொல்லி தன்னுடைய நண்பனையே கொன் கொன்னுட்டா அது மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளாயிரும் இல்லையா? அதனால ரொம்ப வருத்தத்தோட யோசித்துக்கிட்டே இருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சுக்ரீவன் என்ன பண்றாரு, ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாரு வாலிக்கு தெரியாம. திரும்ப வாலி போனதுக்கு அப்புறமா Rama ர்கிட்ட வந்து சொல்றாரு, நான் உங்களை நம்பிதானே வந்தேன், நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், நீங்க கொன்றுவேன்னு அவனை கொன்றுவேன்னு சொன்னதுனாலதானே நான் போருக்கே வந்தேன், இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா அவன் என்ன கொன்றுப்பான், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப சொல்றாரு Rama, ரெண்டு பேரும் உருவத்திலையும் உடையிலையும் ஒரே மாதிரி இருக்கீங்க, நான் உன் அண்ணனை கொல்றதுக்கு பதிலா உன்னை கொன்னுட்டா நான் மிகப்பெரிய பாவி ஆயிருவேன், அதனாலதான் என்னால எதுவும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி லட்சுமணனை கூப்பிட்டு அந்த நாகபுஷ்ப கொடி எடுத்து அவருடைய கழுத்துல போடு, சுக்ரீவனுடைய கழுத்துல போடு, இது நமக்கு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திரும்பியும் போய் கூப்பிடுறாரு. யார? வாலிய சண்டைக்கு. ஏன்னா தோத்துட்டாரு, போய் ஒளிஞ்சிட்டாரு. திரும்பியும் போய் கூப்பிடும் போது அவங்களுடைய வாலியினுடைய மனைவி தடுக்கிறாங்க, நீங்க போகாதீங்க, உங்க தம்பி உங்களை ஏதோ சதி திட்டத்துக்காக கூப்பிடுறாரு, நீங்க போகாதீங்கன்னு தடுக்கிறாரு. இவர் போனாரா சண்டை போட்டாரா அப்படிங்கறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.